மாவட்டங்கள்ல மழை பெய்ய போகுது. அதை பத்தி தான் பார்க்க போறோம். குறிப்பா வந்து இலங்கைக்கு நெருக்கமாக நமக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் படிப்படியாக இலங்கைக்கு நெருக்கமாக, குறிப்பா வந்து திரிகோணமலை இதுக்கு மிக நெருக்கமாக வந்துகிட்டு இருக்கு. இதனால இப்ப இலங்கை முழுவதுமே நல்ல மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. இது படிப்படியாக அடுத்த அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல தமிழ்நாடு முழுக்கவே நல்ல மழை கிடை கிடைக்க போகுது. குறிப்பா சென்னை உள்ளிட்ட அனைத்து பகுதிகளிலையும் நல்ல மழை இருக்க போகுது. அதை தான் இப்ப நான் சொல்ல போறேன். குறிப்பா நாளைக்கு காலையில டெல்டா மாவட்டங்கள்ல கடுமையான மழை இருக்கும். அதுக்காக தான் முக்கியமா இந்த வீடியோவே. இப்ப என்னன்னா, அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை பொறுத்த வரைக்கும் அந்த இலங்கையில முல்லைத்தீவு முல்லைத்தீவு பகுதியில கடுமையான மழை இருக்கும். கிளிநொச்சி, முல்லைத்தீவு இந்த பகுதியிலலாம் நல்ல மழை, கடுமையான மழை இருக்கும். பல இடங்கள்ல வந்து பாஞ்சு சென்டிமீட்டர், பதினாறு சென்டிமீட்டர் கிட்ட மழை பதிவாகலாம் கிளிநொச்சி இந்த பகுதியில. அதே வேளையில நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நாகப்பட்டினம் மாவட்டத்துல மழை கடுமையா பதிவாகும். குறிப்பா வந்து நாகப்பட்டினம் மாவட்டத்துல பாத்தீங்கன்னா காரைக்கால், காரைக்கால் பக்கத்துல அந்த நாகப்பட்டினம் மெயினா அந்த நாகப்பட்டினத்துக்கிட்ட நல்ல மழை இருக்கும், வேளாங்கண்ணி இந்த பகுதியிலலாம். ஆஹ் ஒட்டு மொத்தமாவே நம்மளுடைய தஞ்சாவூர் உள்ளிட்ட திருவாரூர் உள்ளிட்ட புதுச்சேரி, விழுப்புரம், அங்க சென்னை வரைக்குமே, சென்னையிலலாம் அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல மழை தொடங்கிரும். குறிப்பா நாளைக்கு காலையில அதிகாலையிலலாம் சென்னையில மழை இருக்கும். நாளைக்கு முழுவதுமே வானிலை இப்படிதான் இருக்கும். இதுக்கு காரணம் இந்த நிகழ்வு வந்து படிப்படியாக, அதாவது நம்மளுடைய இலங்கைக்கு நெருக்கமாக ராமேஸ்வரம் மிக நெருக்கமா வந்து பிற பிறகு படிப்படியாக வலுவிழக்க கூடும். அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல மழை வந்து ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலையும் மழை இருக்கும் அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல. ஆஹ் இப்ப இதை நான் சொல்லிக்கிறேன், ரொம்ப முக்கியமா உறுதியா மழை பெய்ய போகுதுங்க, மாற்று கருத்தே இல்லை. தமிழ்நாட்டுல நாளைக்கு முழுவதுமே பல இடங்கள்ல மிதமான மழை. குறிப்பா நாளைக்கு வந்து கனமான மழை எங்க இருக்கும்னா நாகப்பட்டினம் மாவட்டத்துல, காரைக்கால்ல இந்த பகுதியில கடுமையான மழை இருக்கும். அதே வேளையில அந்த மயிலாடுதுறை மாவட்டத்திலையும் கடுமையான மழை நாளைக்கு இருக்கும். நாளை முழுவதுமே வந்து பாத்தீங்கன்னா முல்லைத்தீவு, அங்க நம்மளுடைய கிளிநொச்சி இந்த பகுதிகளில் கடுமையான மழை இருக்கும். கிளிநொச்சி பகுதியில, இலங்கையில இலங்கையில கடுமையான மழை வந்து பாத்தீங்கன்னா பெஞ்சிட்டு இருக்கு. இந்த நிகழ்வு வலுவிழந்து படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னா வலுவிழந்துரும். அதை பத்தி எல்லாம் நம்ம கவலைப்பட தேவையில்ல. ஆஹ் குறிப்பா வந்து இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கவங்க, என்னுடைய லைவை பார்த்துட்டு இருக்கவங்க லைக் பண்ணுங்க. நீங்க எந்த லெவலுக்கு லைக் பண்றீங்களோ அந்த லெவலுக்கு வந்து பாத்தீங்கன்னா அடு எல்லாருக்குமே இந்த வீடியோ வந்து போய் சேரும். நம்ம போடுறது வந்து எல்லா மக்களுக்கும் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் வீடியோவே போடுறோம். அதனால என்னுடைய வீடியோ பார்க்க வந்திருக்கவங்க லைக் பண்ணுங்க.
நைட்டு நேரத்துல இந்த வீடியோ போடுறதுக்கான காரணம், இன்று நள்ளிரவே குறிப்பா நம்மளோட நாகப்பட்டினம், அங்க பாத்தீங்கன்னா தொண்டி, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி, தஞ்சாவூர், அப்படியே வந்து பாத்தீங்கன்னா நாகப்பட்டினம் உள்ளிட்ட பகுதிகளில் காலையில அதிகாலையில படிப்படியாக மழை தொடங்கும். குறிப்பா புதுக்கோட்டை மாவட்டம், அதுக்கப்புறம் இங்க ராமநாதபுரத்துல இருந்து சொல்லிக்கலாம், ராமநாதபுரம் ராமநாதபுரம் புதுக்கோட்டை மாவட்டம், தஞ்சாவூர் மாவட்டம், திருச்சி மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர் இந்த பகுதியிலெல்லாம் நாளைக்கு மழை இருக்கும். குறிப்பா நாளைக்கு கடலூர் உள்ளிட்ட நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, காரைக்கால், கடலூர் உள்ளிட்ட பகுதிகளில் நல்ல மழையே இருக்கும். சென்னையை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு, அதாவது சரியாக நாளைக்கு மதியானம்லாம் மழை வந்துடும் சென்னைக்கு. ஆனா சென்னைக்கு வந்து பெரிய மழையா இருக்காது. சென்னையில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிதமான மழையா தான் இருக்கும். இதுல கடுமையான மழை வந்து பாத்தீங்கன்னா டெல்டா மாவட்டங்கள்ல தான் கடுமையான மழை நாளைக்கு காலையில இருக்கும். காலையில மட்டும் இல்ல, நாளைக்கு முழுவதுமே டெல்டா மாவட்டங்கள்ல நல்ல மழை. டெல்டா மாவட்டம் மட்டும் இல்லைங்க, தென் மாவட்டமா இருக்கக்கூடிய ராமநாதபுரம், சிவகங்கை, இந்த பக்கம் திருச்சி, இந்த பகுதியிலலாம் நல்ல மழை நாளைக்கு இருக்கும். குறைஞ்சது எல்லா இடத்துலயுமே குறைஞ்சது எனக்கு தெரிஞ்சு அதிகபட்சமா பத்து சென்டிமீட்டர் மழை எங்கே எல்லா இடத்துலயும் பத்து சென்டிமீட்டர் கிட்ட நமக்கு மழை பதிவாகலாம். அப்படிதான் வானிலை படங்கள் காட்டுது. அதனால அடுத்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துல நல்ல மழை வந்து தமிழ்நாட்டுல இருக்கும். பல இடங்கள்ல உறுதியாக அஞ்சாறு ஏழு எட்டு சென்டிமீட்டர் மழை நமக்கு கிடைக்கலாம். இப்போதைக்கு இந்த நிகழ்வு இலங்கைக்கு மிக நெருக்கமாக வந்து அமைந்திருக்கு. இலங்கைக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய இந்த நிகழ்வு படிப்படியாக வலுவிழக்க கூடும். இருந்தாலும் இப்ப கிளிநொச்சி இந்த பகுதியில, முல்லைத்தீவு பகுதியில கடுமையான மழை வந்து பெஞ்சிட்டு இருக்கு. இதுக்கு காரணம் என்னன்னா, இது நெருக்கமா வந்துருச்சு. இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல இன்னைக்கு காலையில எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கிளிநொச்சி அங்க தரை மீது ஏறிடும். இது ஒண்ணும் புயல் கிடையாது. ஆனா இருந்தாலும் வலுவிழந்த நிலையிலேயே இந்த கிளிநொச்சி, உம் அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த யாழ்ப்பாணத்துக்கிட்ட வந்து படிப்படியாக வந்து பாத்தீங்கன்னா அது என்ன ஆகுது, அப்படியே நம்மளுடைய இங்க வருது. அதாவது நம்மளுடைய ராமநாதபுரத்துக்கு நெருக்கமா வந்து அப்படியே வந்து பாத்தீங்கன்னா இங்க தூத்துக்குடிக்கு நெருக்கமா வந்து அப்படியே படிப்படியாக அங்கிட்டு அரபிக்கடலுக்கு போயிருது. அதனால நாளைக்கு ஒரு நாள் தமிழ்நாட்டுல கடுமையான மழை இருக்கும். இலங்கைக்கு வர்றதுனால தமிழ்நாடு முழுக்கவே நாளைக்கு மழை இருக்கும். இந்த வீடியோ பார்க்க வந்தவங்க எல்லாருக்கும் நான் சொல்றேன் என்னன்னா, லைக் பண்ணுங்க. டெல்டா மாவட்டத்துல காலையில கடுமையான மழை இருக்க போது அதிகாலையில இருந்தே மழை தொடங்கும். குறிப்பா வந்து ஒரு மூணு மணிக்கு சரியா பாத்தீங்கன்னா இப்ப மழை இருக்காது. இப்ப இப்ப நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது நைட்டு பேசிக்கிட்டு இருக்கோம் உங்கள்கிட்ட ஒரு பத்து பதினோரு மணிக்கு. இப்ப நீங்க விடிய காலைக்குள்ள மழை உண்டு. கரெக்டா பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மணி ரெண்டு மணிக்கெல்லாம் மழை ஆரம்பிச்சிடும். இப்ப நைட்டு, இப்ப நள்ளிரவு மூணு மணி நாலு மணிக்கெல்லாம் இப்ப மழை ஆரம்பிக்க போது நாலு அஞ்சு ஆறு ஏழு நாளைக்கு முழுவதுமே டெல்டா மாவட்டத்துல மழைங்க. நாளைக்கு மதியானம்லாம் நல்ல மழை இருக்கும். நாளைக்கு மாலை வரைக்கும் உறுதியா மழை. நாளைக்கு ஒரு நாள் முழுவதுமே டெல்டா மாவட்டங்கள்ல கடுமையான மழை இருக்கும்.
அதாவது தஞ்சாவூர், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், திருவாரூர், மயிலாடுதுறை, க கடலூர், காரைக்கால், இந்த அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, இந்த பக்கம் ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, இந்த சுற்று வட்டாரங்கள்ல மழையை வந்து ரொம்ப நாளா எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்கீங்களா? நாளைக்கு முழுவதுமே மழைங்க. நாளைக்கு முழுவதும் மழை. மறுபடியும் சொல்றேன், நல்லா கேட்டுங்க. நாகப்பட்டினம், அதுக்கப்புறம் காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மாவட்டங்கள்ல இன்று நள்ளிரவு முதல் அடுத்த இரண்டு மூன்று மணி நேரத்துல மழை தொடங்கும். கடுமையான மழையாக அது மாறும், மழையாகவே இருக்கும். நாளைக்கு முழுவதும் மழை உண்டு. இப்பவே தூறல் சாரல் அப்படியே ஒரு மாதிரி சாரலா இருக்கும். ஏன்னா இலங்கை கிட்ட வந்துருச்சு இந்த நிகழ்வு. இலங்கை கிட்ட வலுவிழந்த நிலையில இருக்கு. படிப்படியாக இது மிக நெருக்கமாக ராமநாதபுரத்துக்கு மிக நெருக்கமாக வந்து வலுவிழந்த நிலையிலேயே அப்படியே படிப்படியாக அந்த பக்கம் அரபிக்கடல் போயிடும். அதனால நமக்கு மழை நாளைக்கு முழுவதும் உண்டு. வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எந்த லெவலுக்கு இதை லைக் பண்றீங்களோ அந்த லெவலுக்கு பல விவசாய பெருங்குடி மக்களுக்கு இந்த வீடியோ போய் சேரும். நம்ம போடக்கூடிய வீடியோ எல்லாருக்குமே தெரியணும், எல்லாருக்குமே போய் சேரணும்னு தான் நம்ம வீடியோ கொடுக்குறோம். ஆனா நீங்க வந்து ஒரு லைக் பண்ணா போதும், அது தானா எல்லாருக்கும் போயிடும். அதனால லைக் பண்ணிட்டு இந்த வீடியோ வந்து நீங்க பார்க்கலாம். அதனால காலையில எல்லாருக்கும் மழை இருக்குங்கிறத சொல்லிட்டு இந்த லைவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே நான் என்ன சொல்லிக்கிறேன்னா, நாளைக்கு ஒரு நாள் நீங்க வந்து இப்போ ஏரி குளம் உங்க ஊர்ல எப்படி இருக்குன்னு தெரியல, அதெல்லாம் நாளைக்கு ஓரளவுக்கு எல்லாமே நாளைக்கு மழையை காலையில நீங்க பாருங்களேன், நல்ல மழையா இருக்கும். இன்னும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துல மழை ஆரம்பிக்க போகுது. அப்படியே ஆரம்பிச்சிச்சுன்னா நல்ல மழையாவே இருக்கும். அதுல நம்மளுடைய இந்த வெதர் ப்ரிடிக்ஷன்ல பார்க்கும்போது அடுத்த குறிப்பா அடுத்த அதாவது சரியா சொல்லணும்னா அடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்துல நல்ல மழை, கடுமையான மழை பெய்கிற இடமா காமிக்கிறது எதுன்னா நாகப்பட்டினம் தான். நாகப்பட்டினம், காரைக்கால் இந்த பகுதியில கடுமையான மழை. குறிப்பா வந்து கடுமையான மழைன்னா எவ்வளவுங்க இருக்கும்னா ஒரு பாஞ்சு சென்டிமீட்டர் பாஞ்சு சென்டிமீட்டர் பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை வந்து பெய்யுற மாதிரி இருக்கு. அப்படியே திருவாரூர்ல வந்தீங்கன்னா நாலு சென்டிமீட்டர் கம்மியாயிருது. திருவாரூர்ல, தஞ்சாவூர்ல இங்கெல்லாம் கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும் மழை. கடுமையான மழை இருக்கக்கூடிய பகுதி என்ன? குறிப்பா நாகப்பட்டினம், வேளாங்கண்ணிக்கு தெற்கே தான். வேளாங்கண்ணிக்கு தெற்கேனா நாகப்பட்டினம் முழுவதும், காரைக்கால், மயிலாடுதுறை இந்த பகுதிகளில் கடுமையான மழை வந்து நாளைக்கு இருக்க போகுது. சரியா? லைவை பார்க்க வந்திருக்கவங்க எல்லாருக்குமே இன்னைக்கு சொல்லிட்டு போறேன், இந்த லைவ்ல காலையில உங்களை வந்து.